வரலட்சுமி நோன்பு. இந்த பூஜையோட சிறப்பு என்ன?
மலைமகள் பார்வதி தேவி அலைமகள் திருமகளை போற்றி விரதம் இருக்கக்கூடிய நன்னாள் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
ஆடி மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி விரதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மிகப்பெரிய தேவாதி தேவர்கள் அல்லது முனிவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விரதம் மேற்கொள்ளக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க ஆடி மாத சிறப்புல வந்து மூணாவதா சொன்னது வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்ற விஷயம்தான். ஏன்னா இப்ப பெண்கள் தமிழ்நாட்டுல வந்து முன்னாடி நான் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் பார்த்தப்ப எங்களோட டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஆனா நாங்க யாருமே அந்த மாதிரி எங்க வீட்டுல அந்த பூஜை வந்து பண்ணது கிடையாது. இந்த பூஜையோட சிறப்பு என்ன சார்? இதனால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் சார்?
அதாவது மலைமகள் பார்வதி தேவி அலைமகள் திருமகளை போற்றி விரதம் இருக்கக்கூடிய நன்னாள் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
ஆடி மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து வரலட்சுமி விரதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மிகப்பெரிய தேவாதி தேவர்கள் அல்லது முனிவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விரதம் மேற்கொள்ளக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரலட்சுமி விரத நாள் தான். தவம் இருந்தால் வரம் கொடுக்கணும் அப்படிங்கிற இறை விதியை பின்பற்றி விரதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இந்த விரதம் அப்படிங்கிறது திருமணமான சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய விரதமாக இந்த வரலட்சுமி விரதம் இருந்துட்டு இருக்குது. எதற்காக? அந்த பெண்கள் அவங்களுக்காக அவங்க தேவைக்காக அப்படிங்கிறத விட தன்னுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள் இருந்துகிட்டு இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து விரதம் இருந்து வரம் கேட்கக்கூடிய நாளாக வரலட்சுமி விரதம் வந்துகிட்டு இருக்குது. நமக்கு அமைஞ்ச கணவர் வந்து நல்லவரோ கெட்டவரோ, ஆனால் எனக்கு வந்து மாங்கல்ய பாக்கியம் உள்ளவராக இருக்கிறதுனால அவர் நல்லா இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து விரதம் இருந்து வரமாக கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து வரலட்சுமி விரதத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது.
அதே மாதிரி கணவருடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தன்னுடைய ஆயுள் அப்படிங்கிறத விட தன்னுடைய கணவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மனசுக்குள்ளே நினச்சி வேண்டுதல் வச்சு விரதம் இருந்து அந்த கணவர் கட்டிய மாங்கல்யத்துக்கு கையில் தொட்டு பொட்டு வைக்கக்கூடிய நாளாக இந்த வரலட்சுமி விரதம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது அற்புத சிறப்பு. இந்த மாதிரி கல்யாணமான சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவருக்காக மணவாளனுக்காக மனசில் நினச்சி ஒரு சில விஷயங்களை விரதமாக இருந்து அதை சுவாமி கிட்ட வரமாக பெறக்கூடிய விரதம் இந்த வரலட்சுமி விரதமாக இருந்துட்டு இருக்குது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய வரம் கிடைக்கக்கூடிய விரதமாக இந்த வரலட்சுமி விரதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக சுமங்கலி பெண்கள் மட்டுமல்ல, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நான் கல்வி கற்கும்போது எங்களுடைய ஆசிரியர் ஆசிரியர்கள்லாம் விரதம் இருப்பாங்க, நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கிறதுனால எங்களுக்கு அதை பற்றி தெரியலன்னு சொன்னீங்க இல்லையா. அதாவது சுமங்கலி பெண்களுக்கு உண்டான விரதம் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொன்னதுனால சுமங்கலி பெண்கள் இந்த வரலட்சுமி விரதத்தை வந்து வாழ்க்கையில் வந்து கடைபிடிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் கன்னி பெண்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு விரதமாக இந்த விரதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. கன்னி பெண்களுக்கு எந்த மாதிரி காலா காலத்தில் கல்யாணமாகணும், அந்த கல்யாணம் வந்து நல்ல கல்யாணமாக அமையணும், காதல் கல்யாணமாகவே இருந்தால் கூட கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழக்கூடிய, அதாவது வீட்டில் பெரியவங்க பார்த்து திருமணம் பண்ணி அந்த காலத்தில் வந்து I love you அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தாமலேயே அறுபது ஆண்டு காலம் ஒற்றுமையாக வாழ்ந்த கல்யாணத்தை பார்த்துருக்கிறோம். இந்த காலத்தில் வந்து வாழ்க்கை வாழ்வதற்கு முன்னாகவே I love you என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தி அடிக்கடி செல்லக்குட்டி வெள்ளக்குட்டி நல்ல குட்டி என்ற வார்த்தையை பயன்படுத்தி கூட வாழ்க்கையில் அறுபதாம் கல்யாணம் அல்ல ஆறு மாதம் கூட சேர்ந்து வாழ முடியாத மன வாழ்க்கை சோர்ந்து போகுது இல்லையா? அந்த மாதிரி சோர்ந்து போனாத வாழ்க்கையை வந்து உங்களுக்கு நல்ல விதமாக கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்குது. நம்ம திடீரென்று ஒரு நாள் அல்லது ஒரு மாதம் ஒருவரை பார்த்து நல்லவர் நம்புகிறோம். ஆனால் உண்மையாலுமே அவர் நல்லவரா அல்லது ஊருக்கெல்லாம் நல்லவராக இருக்கக்கூடிய அவர் உங்களுக்கு நல்லவராக இருப்பார் என்ற விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விரதமாக வரலட்சுமி விரதம் கன்னி பெண்களுக்கு இருந்துட்டு இருக்குது. ஆக சுமங்கலி பெண்கள் மட்டுமல்ல, கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்ல கணவன் அமையக்கூடிய, காதல் செய்யக்கூடிய, அதாவது காதல் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல கணவர் நல்ல மன வாழ்க்கை அமையக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய. நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும் பொழுது நான் இந்த பையனை விரும்புகிறேன், நான் இந்த பொண்ணை விரும்புகிறேன், இவரை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன், ஆனால் ஜாதகப்படி கல்யாணம் பண்ணலாமா நல்லா இருக்குமான்னு கேள்வி கேட்குறீங்க இல்லையா? காதல் அப்படிங்கிற முடிவு எடுத்ததுக்கப்புறம் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்கணுமே தவிர்த்து இந்த பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நினச்சி கவலைப்படக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கவலை வருது இல்லையா? அந்த மாதிரி கவலை இல்லாத களங்கமற்ற வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழணும் அப்படின்னா கன்னி பெண்கள் கண்டிப்பாக பெத்தவங்களையோ மற்றவங்களையோ காதலன் காதலியோ நம்பாமல் இருந்தால் கூட இந்த வரலட்சுமி விரதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் நம்பி விரதம் இருந்தீங்க அப்படின்னா, வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையக்கூடிய.
நல்ல கணவர் நல்ல பொண்ணு அப்படிங்கிறத விட நல்ல குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து மணமகள் மணமகன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க இல்லையா, கலஸ்தர தோஷம், சுக்கர தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த மாதிரியான தோஷங்களை எல்லாம் தவிர்த்து சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை சரளமாக கொடுக்கக்கூடிய விரதமாக இந்த வரலட்சுமி விரதம் கன்னிப்பெண்களுக்கும் அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வரலட்சுமி விரதம் அப்படின்றத நான் நினைச்ச கல்யாணம் ஆன ஒருத்தவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டோட ஆயுளுக்காக பண்றதுன்னு. ஆனா அது பெண்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமா இருக்கு, பெண்களோட ஃபியூச்சருக்கு எந்த அளவுக்கு உபயோகமா இருக்கு, கல்யாணம் ஆகாத பொண்ணுக்கு என்ன அளவுக்கு பயன் கொடுக்கும், அது மட்டும் இல்லாம இருக்கிற எல்லா தோஷங்களுமே கழிஞ்சு வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா சார். இந்த விரதத்தை வந்து நானுமே இந்த வருஷம் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தெளிவா வந்து எடுத்துரைத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.